ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ்க்குலாம் வந்து ஒரு குட் நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. தமிழக அரசு வந்து ஒரு ஆர்டரும் பாஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இப்போ இந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான சேலரி வந்து தமிழக அரசு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டென் தௌசண்ட் வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ், அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உயர்த்தி அதுக்கான அரசாணை பிறப்பித்திருக்காங்க. மொத்தம் வந்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தி ஆணை பிறப்பித்திருக்காங்க. நூறே நாளில் இந்த பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோன்ட்டு தேர்தல் வாக்குறுதியாக திமுக அறிவித்திருக்காங்க. ஸோ அப்படி அறிவித்திருந்தும் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து மூன்று வருஷம் ஆகியும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்கன்ட்டு பகுதி நேர ஆசிரியர்களுடைய குமுறலாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் சம்பள உயர்வு மட்டுமே இந்த ஜனவரி முதல் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஏமாற்றத்தை தருதான். இந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ்லாம் ஐந்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டு அடுத்த பன்னெண்டு ஆண்டுகளில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா மட்டுமே தொகுப்பூதியமாக உயர்த்தப்பட்டிருக்கான். ஸோ அதனால் மனிதாபிமான அடிப்படையில் தையல், ஓவியம், உடற்கல்வி, இசை, கணினி என பல்வேறு பிரிவுகளை பணியாற்றி வரும் பன்னெண்டாயிரம் பார்ட் டைம் டீச்சர்ஸ்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பத்து லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும்ட்டு முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்ட்டு டீச்சர்ஸோடைய கோரிக்கையாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், தமிழக அரசு வந்து ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கிறாங்களா இல்லையான்ட்டு. அடுத்த அப்டேட் வந்து இப்போ எல்லா ஸ்கூல்லையும் பிரதமர் மோடி நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய மத்திய அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இந்த மார்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்கும் வந்து இந்த பப்ளிக் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பயம் இல்லாமல் மனதைரியத்துடன் எக்ஸாம்ஸ்லாம் எழுத இந்த மத்திய மாநில கல்வித்துறை சார்பில் உளவியல் கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மத்திய கல்வித்துறை சார்பில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நாடு முழுதும் வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்கூல்லையும் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும்ட்டு மத்திய கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கூல்லையும் திரை வைத்து ஒளிபரப்பி மாணவர்களுக்கு தேர்வு அச்சத்தை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, எல்லா வகையான ஆசிரியர்களுக்கான அந்த பொது மாறுதல் கவுன்சிலிங் கலந்தாய்வு பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதுக்குள் நடத்தி முடிக்க வேண்டும்ட்டு நம்ம பள்ளி கல்வித்துறை ஆணை ஆணையிட்டிருக்காங்க. இதுக்கான ரூல்ஸு கைடன்ஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த அப்டேட் என்னென்னா, இந்த இன்சூரன்ஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் முறையை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து மருத்துவ காப்பீடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து கேஷ் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பில்லு வந்து வச்சு இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது திருப்பி வந்து அந்த நீங்கள் செலவு பண்ண தொகையை வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் அனுப்பி அந்த அமௌண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கேஷே பே பண்ணாமல் இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட், இன்னொன்று வந்து கேஷ் பே பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பில் அனுப்பி பணம் பெற்றுக்கொள்ளும் முறை இருக்குது. இந்த கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அதுக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் பொருந்தும். சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்க நெட்வொர்க்கில் இருக்க ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இந்த பணமில்லா சிகிச்சையை வந்து பெற முடியும். சப்போஸ் அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் அந்த ஹாஸ்பிட்டல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் செலவு பண்ண அப்புறமா காப்பீடு நிறுவனத்துக்கு அந்த செலவு பணத்துக்கான பில்லை அனுப்பி நீங்கள் அந்த தொகையை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேஷ்லெஸ் எவ்ரிவேர் முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கேஷ்லெஸ் எவ்ரிவேர்னா பாலிசிதாரர்கள்லாம் எந்த மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறலாம். காப்பீடு நிறுவனத்தின் நெட்வொர்க் மருத்துவமனை இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா மருத்துவமனையிலும் பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு சில கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. என்னென்னா அந்த பாலிசிதாரர் பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகுறாங்களோ அந்த மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி காப்பீடு நிறுவனத்துக்கு தெரிவிக்க வேண்டும், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தெரிவிக்க வேண்டும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த என்னென்ன ரூல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்களோ அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் எந்தெந்த ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணுமோ சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா பாலிசிதாரர்லாம் எந்த மருத்துவமனையிலும் பணமில்லா சிகிச்சை பெற முடியும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது அவர்கள் எந்த விதமான கட்டணமும் செலுத்த வேண்டாம். ஸோ நெட்வொர்க் இல்லாத மருத்துவமனைகளில் இந்த பணமில்லா சிகிச்சை வசதி உடனடியாக அமல்படுத்தப்படும்ட்டு ஜென்ரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் தெரிவித்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த UPI-ல இதெல்லாம் பண்ணலாம் சொல்கிறாங்க. UPI-ல ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த யூபிஐ மூலமாக நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அதாவது டிஜிட்டலாக வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் அனுப்ப முடியும். ரொக்க பணம் இல்லாமல் நீங்கள் வந்து மொபைல் டு மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், மொபைல் டு ஷாப் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வசதிக்கு வந்து பயன்படுத்தலாம். அதுதான் நிறைய பேர் தெரிஞ்ச விஷயமா இருக்குது. ஆனால் UPI-ல நிறைய சிறப்பான அம்சங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த யூபிஐ யூஸ் பண்ணி இந்த ஹவுஸ் ரெண்ட் ஆகட்டும், அப்புறம் கரண்ட் பில்லு, இந்த ஓடிடி தளங்களுக்கான சந்தாக்கள், அப்புறம் அந்த மந்த்லி ரீசார்ஜு இது போன்றவைலாம் தானாக வந்து பேமெண்ட்டை டெபிட் ஆகிற மாதிரி அந்த முறைக்கு மாற்றலாம். அதாவது அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா அந்த ஆட்டோ பே இ மேண்டேட் சொல்லுவாங்க. இந்த முறைக்கு மாற்றலாம். இந்த இ மேண்டேட்டுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா மாதம் மாதம் தானாகவே வாடகை செலுத்துறதாகட்டும், இந்த பில் கட்டுறதாகட்டும் எல்லாமே நடக்கும். நீங்கள் மறந்துட்டா கூட ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். முக்கியமாக வயசானவங்களாம் இந்த இது வந்து மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த பில் பே பண்ணுறதுலாம். ஸோ ஒன்ஸ் இந்த டெட்லைன் முடிஞ்ச அப்புறம் பே பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் மறதி இருக்கவங்க இந்த வசதியை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணலாம், கண்காணிக்கலாம்.
இந்த யூபிஐ அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் என்னென்ன பணம் செலவு பண்ணிருக்கீங்க, எதுக்கெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்கன்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்து அதை வழங்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வச்சுட்டு, ஸோ இதுக்கெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், ஸோ இதெல்லாம் நம்ம குறைச்சிக்கணுன்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக திட்டம் போட்டுக்கலாம். ஸோ தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லா பரிவர்த்தனையும் நீங்கள் ஒரே இடத்துல கண்காணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து யூபிஐ லைட்னு ஒரு ஆப்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யூபிஐ லைட் மூலமாக நீங்கள் ஈஸியாக பின்கோடு இல்லாமலே பணம் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஷாப் ஓனருக்கு நூறுரூபா அனுப்புறீங்கன்னா, அதுக்கு வந்து பின் பின் நம்பர் போடாமலே நீங்கள் வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த யூபிஐ லைட்டு ஃபெசிலிட்டியை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளையும் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பயன்படுத்த முடியும். பல்வேறு நாடுகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் முறையை வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இலங்கை, பிரான்ஸு, சவுதி அரேபியா, அப்புறம் சிங்கப்பூர், பூட்டான், அதுக்கப்புறம் ஐக்கிய அரேப் அமீரகம், இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணி இந்த பணம் செலுத்த முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ மூலமாக கடன் வசதியும் பெற முடியும். ஸோ இது என்ன பண்ணோம்னா, எந்த அக்கௌண்ட்டை எந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யூபிஐயில் இணைத்து இருக்கீங்களோ அந்த பேங்க்கில் போயிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வரணும். ஒன்ஸ் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா உங்களோட பேலன்ஸ் இல்லாத சமயத்தில் வந்து இந்த அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட பேங்க் மூலமாக நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணலாம். அது யூபிஐ மூலமாக பண்ண முடியும். ஸோ யூபிஐ மூலமாக கடன் பெற வசதி பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பேங்க்கை அப்ரோச் பண்ணி அதுக்கான அக்ரிமெண்ட் சைன் பண்ணால் மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.